இந்திய மீனவர்களின் அத்துமீறலை தடுக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காவிடின் மீனவர்களே அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க நேரிடும் என யாழ்ப்பாண மீனவர்கள் எச்சரித்துள்ளனர்.
இன்றைக்கு எங்கட கடல் வளம் ஒன்றுதான் எங்கள மக்களை காப்பாத்துறதுக்காக இருக்கிற ஒரே ஒரு சொத்து. இந்த சொத்துல கை வைக்க கூடாது. இனி கை வைச்சால் இனிமேல் நாங்கள் நடவடிக்கைக்கு இறங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ள தள்ளப்படுவோம்.
இலங்கையில் இவ்வாரம்.
வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். கிழக்கிலங்கையில் தமிழ் இளைஞரை தாக்கி கொலை செய்ததாக போலீசார் மீது குற்றச்சாட்டு. வடக்கில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட சகோதரன் உணர்விழந்த நிலையில் நீதியை கோரும் சகோதரி. இலங்கை கடல் பரப்பிற்குள் நுழையும் இந்திய மீனவர்கள் தடுக்குமாறு மீண்டும் கோரிக்கை. கிழக்கு மாகாணத்தில் தமிழ் இளைஞர் ஒருவர் போலீஸ் காவலில் இருந்தபோது அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட அதே நாளில் தான் போலீசாரால் தாக்கப்பட்டதாக தனது புதல்வர் தன்னிடம் கூறியதாக தாய் தெரிவிக்கின்றார். மட்டக்களப்பு சின்ன உப்போடையைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான சிவனேசராசா ரினோசன் போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த துவிச்சக்கர வண்டியை திருடிய குற்றச்சாட்டில் டிசம்பர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மட்டக்களப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். டிசம்பர் மூன்றாம் திகதி மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். விளக்கமறியலில் வைக்கப்பட்ட ரினோசன் டிசம்பர் ஐந்தாம் திகதி திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக பிரதேச ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஐஸ் போதைப் பொருள் பயன்பாட்டால் ஏற்பட்ட சுகவீனம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது அவர் உயிரிழந்து விட்டதாக டிசம்பர் ஏழாம் திகதி போலீசாரால் ரினோசனின் உறவினர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. அன்றைய தினம் மட்டக்களப்பு போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக கூடிய ரினோசனின் உறவினர்கள் போலீசார் தமது உறவினரை அடித்து கொலை செய்ததாக கூறி போலீசாருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
என்ன பிள்ளைக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், என்ன நியாயம் கிடைக்கணும்.
அடிச்சு கொண்டவங்க.
ஒருத்தருக்கு இப்படி நடக்கக்கூடாது. அவங்க பிரச்சனைக்கு வந்தாலோ இல்ல என்னத்துக்கு போனாலும் கை வைக்க கூடாது, எங்க கை வைக்க கூடாது. இப்ப புள்ள இல்லையே, என்ன புள்ள இல்லையே, என்ன புள்ளைய கொலை செஞ்சு போட்டாங்களே அப்பா, என்ன புள்ள இல்லையே. நான் இரவு ஏழு மணிக்கு கொண்டு இட்லி கொடுத்த நானே மறியலுக்குள்ள இதுக்குள்ள இதுக்குள்ள கொடுத்த நானே நேரத்தோட ஒரு தரம் வந்து பார்த்து நானே மம்மி அடுக்க அடுக்கன்னு சொன்னானே.
அடுத்த நாள் காலையில
இப்ப உருவில் உணர்வு இல்ல. காலம்புற என்ன பிள்ளைக்கு நான் தான் இப்படி தட்டி தட்டி உடுப்பு போட்டு டவுசர் போட்டு இங்க இருந்து ஆட்டோவுல ஏத்தி. ஓ என்னைய சொல்றாங்க தலையில தட்ட வேணாமன்ட்டு.
யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதன் பின்னர் உணர்விழந்த நிலையில் இருக்கும் தனது சகோதரனுக்கு நீதியை வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். நவம்பர் ஆறாம் திகதி வழக்கொன்றில் முன்னிலையாகாத காரணத்தால் புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த சிவராமலிங்கம் தர்ஷன் பிடியாணை மூலம் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக சகோதரி சிந்துஜா சிவராமலிங்கம் தெரிவிக்கின்றார். விளக்கமறியலில் வைக்கப்பட்ட தர்ஷன் கீழே விழுந்ததால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக சிறைச்சாலை அதிகாரிகள் உறவினர்களுக்கு அறிவித்துள்ளனர். தனது சகோதரனின் வாழ்க்கை மிகவும் நிச்சயமற்றதாக காணப்படுவதாகவும் சிறைச்சாலை உத்தியோகத்தர்கள் தன்னை தாக்கியதாக தனது சகோதரன் தன்னிடம் கூறியதாகவும் தற்போது கோமா நிலையில் உள்ள புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த தர்ஷனின் சகோதரியான சிந்துஜா தெரிவிக்கின்றார்.
வந்து பார்த்ததுல இருந்து இதுவரைக்கும் இப்ப சரியா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு கிட்ட அவர் வந்து கோமால இருக்கிறார். அப்ப கோமால இருக்கிறவர் வந்து ஏழு நாள் வந்து கோமால இருந்தது, ஏழு நாளைக்கு பிறகு வந்து ஐசியூல வச்சிருக்கலாதாம்னு சொல்லி இப்ப ஓட் நம்பர் ஏழுக்கு மாத்தி இருக்கு. இதுவரைக்கும் எங்களுக்கு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாது. நம்ம டாக்டராகள்ட்ட கேட்க சொல்லினோம், அதை ட்ரீட்மெண்ட் நடக்குது, இதுக்குரிய இது வந்து இப்போதைக்கு சொல்லலான்னு சொல்றாங்க. ஆனா இப்ப கடைசி கட்டத்துல அவங்க சொல்ற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, அதுக்கு பிறகு திங்கட்கிழமைக்கு பிறகுவே தலை சி சிடி ஸ்கேன் எல்லாம் பண்ணி இப்ப எங்களுக்கு சொல்ற விஷயம் என்னண்டா டாக்டராக, அவங்களுக்கு தலையில வந்து அங்கங்க வந்து கலங்கள் வந்து இறந்து இருக்குது, மூளையில ஒரு பகுதி தான் வேலை செய்யுது, அந்த மூளையில ஒரு பகுதி வேலை செய்யற இடத்துல ஆப்ரேஷன் செய்யணும். ஆனா அந்த ஆப்ரேஷன் செய்யறேன்னு சொன்னா இவர் வந்து ஒரு சுய நினைவுல இருக்கணும். ஆனா கோமா நிலையில இருக்கிறபடியா இவருக்கு ஆப்ரேஷன் செய்யலாது. அதால வந்து இவரை காப்பாற்றுற கஷ்டம். தொண்ணூற்றி அஞ்சு வீதம் வந்து காப்பாற்றுறதுன்றது சரியான மோசமான நிலைமை தான் என்று சொல்லி எங்களுக்கு வந்து இப்ப வந்து அப்படியான ஒரு காரணத்தை சொல்லி அவங்க சொல்லி இருக்கிறாங்க. இப்ப இதுக்கு வந்து எங்களுக்கு நியாயம் என்றது ஒன்று வேணும். ஏன்னு சொல்லி சொன்னா எங்களோட அண்ணா வந்து புடிச்சு கொண்டு போவைக்கல, புதுக்குடியிருப்பு போலீஸ்ல புடிச்சு கொண்டு போவைக்க சுகதகியா இருந்தவர். அதோட வந்து சனிக்கிழமை வந்து டிக்கெட் பட்டி போவைக்குள்ள ஓகேன்னு சொல்லி போனவர். அதுக்கு பிறகு கோமா நிலையில வாரையாருன்னு சொல்லி சொன்னா இதுக்குரிய நீதி வேணும்.
இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ள பேரனர்த்த நிவாரண திட்டங்களில் இந்திய வம்சாவளி பெருந்தோட்ட தமிழ் மக்களும் நன்மையடைவதை உறுதிப்படுத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காணி உரிமையற்ற அந்த மக்கள் அரசாங்கம் அறிவித்துள்ள நிவாரணங்களை பெற்றுக் கொள்வதில் தடைகள் காணப்படுவதாக சுட்டிக்காட்டும் மூத்த தொழிற்சங்கவாதியான ஜோசப் ஸ்டாலின் அந்த தடைகளை நீக்கும் வகையிலான ஏற்பாடுகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
වතුකරේ අපි අපි ගත්තොත් සියයට හැත්තෑවකට විතර වැඩි පිරිසකට පැහැදිලිවම තියෙන ප්‍රශ්නයක් තමයි තමන්ගේ හිඩමේ හිමිකමක් ඔවුන්ට නැහැ. වත්තේ වත්තේ හිමිකම තියෙන වතු අධිකාරිවරයාට වතු සමාගමට. එහෙම නැත්නම් උන් පරම්පරාවෙන් ආපු තැන්වල තමයි ගෙයක් දොරක් හදාගෙන තියෙන්නේ. එතකොට දැන් දැන් ආණ්ඩුව තීරණය කරලා තියෙනවා යම් විදියකට ආපදාවට ලක් වුණ නිවාසයකට අපි දන්නවා ලක්ෂ පනහක් සහ ඉඩමත් එක්ක නිවාසය නැති වෙලා තියෙනවා නම් තවත් ලක්ෂ පනහක් දෙන්නත් තීරණය කරලා තියෙනවා. හැබැයි මෙතනදී අපි ඉල්ලීමක් කරන්න කැමති මේ ඉඩම් අයිතිය. එහෙම නැත්නම් මේ ගෙදර අයිතිය සම්බන්ධයෙන් ප්‍රශ්න තියෙනවා. මොකද ඔවුන්ට වතුවල ඉන්න අති බහුතරයකට තමන්ගේ ඉඩමේ අයිතිය නැහැ. ඒ ඉඩමේ අයිතිය නැති තත්ත්වයක් තුළ තමයි බැංකු ණය පවා අරගෙන තියෙන්නේ. අරගෙන මේ ගෙවල් දොරවල් හදලා තියෙන්නේ. එතකොට දැන් ඒවා විශේෂයෙන්ම ණය ගිහිල්ලා තියෙන්නේ. ඒවා ඒ වගේම ඒවායේ සමහර අයගේ ගෙවල් දොරවල් නැහැ. එතකොට දැන් මේගොල්ලන්ගේ ඉඩමේ අයිතිය නැති නිසා ඒක ප්‍රශ්නයක් කරගන්න නැති වෙන විදියට මේ සහනය ලබා දෙන්නේ කොහොමද කියන එකත් ආණ්ඩු සලකා බැලිය යුතුයි කියලා අපි කියන්නේ. මොකද තවමත් ඒ සම්බන්ධ විධිමත් ප්‍රකාශයක් වෙලා නැහැ. ග්‍රාම සේවකවරු දැනුවත් වෙලා නැහැ. ඉල්ලන අයදුම් පත්‍රවල ඉඩම පිළිබඳ කරුණු ගණනාවක් සඳහන් වෙලා තියෙනවා. ඒක නිසා ඉඩමේ අයිතිය ඔවුන්ට නැහැ. ඒක නිසා රජය පැත්තෙන් මේ සම්බන්ධයෙන් සහනශීලී පිළිවෙතක් අනුගමනය කරන්න ඕන.
கிராம் சார் வந்தார், நான் ஓப்பனாக தான் சொல்றேங்க.
வந் இந்த லைஃபுக்கு வரல, போயிட்டாங்க.
அவருக்கு வேணுங்கிற அளவை வச்சுட்டு போயிட்டாருங்க.
இந்த லைஃபுக்கெல்லாம் வரல.
சரின்னா நாங்கள் இப்போ பட்னியாக தான் இருக்கிறோம். சொல்ல போனா இந்த இது என் அம்மா தான், இவங்களுக்கு எவ்வளோ நாளைக்கு தான் நான் கொடுப்பேன்? அப்படி எல்லாரும் நாங்கள் உதவி செஞ்சுக்கிறோம். ஆனால் இருந்தாலும் பத்தாதுங்க. ஒரு நாளைக்கு சாப்பிடலாம், ஒரு நாளைக்கு பட்டினி தான்.
ஒரே ஒரு அந்த ஸ்லிப் போன ஒரு லைட்டுக்கு வந்து கொஞ்சம் ஏதோ சாமான் கொடுத்ததா ஒரு ஃபோட்டோஸ் மட்டும் எனக்கு வந்துருந்துச்சு. மற்றபடி இந்த இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க தான், இவங்களுக்கெல்லாம் எதுவும் இன்னும் கிடைக்கல. இந்த அஞ்சு நாளுமே நிறைய கூலி வேலை செய்கிறவங்க தான் இருக்கிறாங்க சாப்பாட்டுக்கு. ஏன்னா அந்த ரோடெல்லாம் பிளாக் ஆகிட்டா இருந்துச்சு, எங்கேயும் போகிறதுக்கான வழி இல்லை. நிறைய பேர் சாப்பாடு கூட இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. இப்போ இதை வந்து நான் அறிவிக்கக்கூடிய எங்கே அறிவிக்கிறேன்னு தெரியாம தான் இவங்களுக்கு நான் ஒருக்கா அறிவிச்சு நான் எங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க தான் அவங்க இங்கே வந்து இந்த இதையும் செய்கிறாங்க. அப்போ இது வந்து உரியவங்களுக்கு போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன்.
இந்திய மீனவர்களின் அத்துமீறலை தடுக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காவிடின் மீனவர்களே அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க நேரிடும் என யாழ்ப்பாண மீனவர்கள் எச்சரித்துள்ளனர். இந்திய மீனவர்களின் அத்துமீறலை கட்டுப்படுத்த கோரி யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற போராட்டத்தில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இன்றைக்கு எங்கட கடல் வளம் ஒன்றுதான் எங்கள மக்களை காப்பாற்றுறதுக்காக இருக்கிற ஒரே ஒரு சொத்து. இந்த சொத்துல கை வைக்கக்கூடாது. இனி கை வைச்சால் இனிமேல் நாங்கள் நடவடிக்கைக்கு இறங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ள தள்ளப்படுவோம். ஏனடா போரும் போரும் கடல் யுத்தமும் எங்களை தாங்களாக தான் ரோட்டுக்கு கொண்டு வருது, எல்லாமே எங்களை தான் கொண்டு வருது ரோட்டுக்கு. ஆனால் நாங்கள் கடலுக்கு இறங்கக்கூடாதுன்றதை எங்களுடைய அமைச்சர்கள், எங்களுடைய நாட்டு ஜனாதிபதி எல்லாருமே சேர்ந்து எங்களை மக்களை காப்பாற்ற வேணும், நாங்களும் எங்களுடைய நாட்டை காப்பாற்ற வேணுமன்றதுக்காக நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். இனியும் திருப்பி திருப்பி மகஜர் கொடுக்கறதும் இந்த ரோட்டில் இறங்கி போராடுறதும் ஒரு இன்றைக்கு அத்தனை தொழிலாளியும் தொழிலை விட்டுட்டு வந்திருக்காங்க. வீட்டில் எப்படி சமையல் இருக்குமென்று யாருக்கு தெரியும்? யோசிச்சு பாருங்க. புயல் வந்தாலும் எங்களுக்கு நிவாரணம் கிடையாது, கடலுக்கு போகாட்டாலும் காத்தடிச்சாலும் நிவாரணம் கிடையாது. இந்த நிலையில தான் இந்த கடத்தொழிலாளி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த கடத்தொழிலாளின்ற பிரச்சனை கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிய வேணும், எல்லா நாட்டுக்கும் தெரிய வேணும். எங்களுடைய வளத்தை எவனுமே சுரண்டக்கூடாதுன்றதை நான் ஆணித்தரமாக இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன்.
மாவட்ட மீனவர்கள் ஒன்றிணைந்து முன்னெடுத்த ஆர்ப்பாட்ட பேரணி பண்ணை பகுதியில் உள்ள கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்கள அலுவலகத்தின் முன்னால் ஆரம்பமாகி மாவட்ட செயலகத்தை அடைந்தது. இந்திய மீனவர்களின் அத்துமீறலால் யாழ்ப்பாணத்தின் ஒட்டுமொத்த மீனவர்களின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுவதாக இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தொழில் வளங்கள் எல்லாம் அழிந்து இந்திய மீனவரால் வாழ்வாதாரம் கெட்டு போகுது, எங்களோட தொழில் கெட்டு போகுது. இன்றைக்கு இவ்வளவு முயற்சியை எடுத்துக்கொண்டு நாங்கள் போகிற இடத்துல இவ்வளவு செலவு போட்டு கொண்டு போய் இதில் முயற்சியை எடுக்க இல்லாமல் இருக்குது. உள்ளவன் இருக்கிறான், இல்லாதவன் இருக்கிறான், அண்டைக்கண்டைக்கு சீவிக்கிறவன் இருக்கிறான். அப்படி என்ற மச்சத்தில் எங்களோட மீனவர் கூலிக்கு வேலை செய்து சாப்பிட்ற, தூண்டி தட்டி சாப்பிட்ற மீனவர்களும் எங்களுடைய ஆக்கள் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் அந்த இடத்துல அந்த தொழிலை நாங்கள் சரியாக செய்து கொடுக்கலையே என்றால் அவை இந்த லோனுகள் பிரச்சனைகள் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. அதால் எங்களோட மீனவர்கள் பெரிய பாடுபடுவினம். இன்றைக்கு எந்த நானே எங்களோட சங்கத் தலைவராக எந்த போட்டிலேயே எனக்கு ஏழாயிரம் தூண்டிக்கு மேலே போயிட்டு என் என்னால் எந்த மீனவர்களுக்கு நான் சங்கத் தலைவராக இருந்தாலும் என்னட்ட கொடுத்து மகிறதுக்கு இந்த சங்கத்தில் இல்லை.
ஆர்ப்பாட்டத்தின் நிறைவில் யாழ் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபனிடம் கோரிக்கை கடிதம் ஒன்று கையளிக்கப்பட்டது.
எங்களுடைய மாவட்டம் கடந்து மாகாண ரீதியாக இத்தகைய இந்திய இழுவைப்படகுகளுடைய தாக்கம் நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அண்மையிலே கூட வடமாகாணத்திற்குரிய கடற்படை தளபதியோடு நான் கலந்துரையாடிய போது கூட இந்த விடயம் தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்களை நாங்கள் தெரிவித்திருந்தேன். ஏனென்றால் எங்களுடைய மாவட்டத்தினுடைய இந்த இழுவை படகினுடைய தாக்கத்தினாலே முழு மீன் வளமும் அழியக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. நிச்சயமாக அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இது தொடர்பிலே உரிய அமைச்சுக்களோடு அல்லது அரசோடு, இந்திய அரசோடு தொடர்பு கொண்டு அதற்குரிய நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் எடுப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
மேலும் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகம், வடக்கு மாகாண ஆளுநர், கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்களம் ஆகியவற்றிலும் மீனவர்களால் கோரிக்கை கடிதம் கையளிக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்த அபிவிருத்தி பணிக்கு யாழ் மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. யாழ்ப்பாண பழைய பூங்காவில் உள்ளக விளையாட்டரங்கினை அமைக்கும் பணிகளை நிறுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன் தாக்கல் செய்த நம்பிக்கை பொறுப்பு வழக்கினை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
எதிராளிகளுக்கு அழைப்பு கட்டளையும் ஒரு இடைக்கால தடை கட்டளைக்கான அறிவித்தலும் வழங்குகிற அதே வேளையிலே இன்றிலிருந்து பதினான்கு நாட்களுக்கு அமுலில் இருக்கத்தக்கதாக இந்த அபிவிருத்தி என்ற போர்வையிலே நடத்தப்படுகிற செயற்பாடுகளை தடுப்பதற்கான கட்டாணை ஒன்றும் நீதிமன்றம் தற்போது வழங்கி இருக்கிறது. அது உடனடியாக அவர்களுக்கு சேவிக்கப்படுவதற்காக பிஸ்கால் மூலமாக மட்டுமல்ல, வாட்ஸ்அப் மூலமாகவும் தொலைபேசி எஸ்எம்எஸ் மூலமாகவும் அவர்களுக்கு அவசர அறிவிப்பு அனுப்பும்படியாக மன்று கட்டளை பிறப்பித்திருக்கிறது.
யாழ்ப்பாணத்திற்கு உள்ளக விளையாட்டரங்கினை அமைப்பதற்கு ஏற்கனவே மூன்று இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள விடயத்தையும் மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் நீதிமன்றின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்துக்கு உள்ளக விளையாட்டரங்கு தேவை என்கின்றது எவராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற ஒரு விடயம். இது சம்பந்தமாக பல வருடங்களுக்கு முன்பதாகவே நகர அபிவிருத்தி அதிகார சபையினாலே மூன்று இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அது சம்பந்தமான ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டு ஆவணங்கள் மூலமாக மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டங்களிலே அது பிரஸ்தாபப்படுத்தப்பட்டிருந்தது. அப்படி இருந்தும் ஏற்கனவே நகர அபிவிருத்தி அதிகார சபை முன்மொழிந்திருக்கிற இடங்கள் ஏன் பொருத்தமற்றவை என்ற எந்தவித ஆராய்ச்சியும் இல்லாமல் அப்படியான இடங்கள் அதற்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கிற வேளையிலே இந்த சூழலியலை பாதிக்கிற வண்ணமான செயற்பாட்டிலே பழைய பூங்காவினுக்குள்ளே தான் இதை கட்ட வேண்டும் என்று எவருக்கும் தெரியாமல் எந்த அனுமதியும் இல்லாமல் இது செய்யப்படுவதை தடுப்பதற்காக தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர யாழ்ப்பாண நகரத்துக்கு அல்லது யாழ்ப்பாணத்துக்கு ஒரு உள்ளக விளையாட்டரங்கு தேவையில்லை என்ற அடிப்படையிலே இது செய்யப்படவில்லை.
விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் யாழ்ப்பாண பழைய பூங்காவில் உள்ளக விளையாட்டரங்கினை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே தலைமையில் இடம்பெற்றது. தொன்மை வாய்ந்த யாழ்ப்பாண பழைய பூங்காவில் புதிதாக உள்ளக விளையாட்டு அரங்கு ஒன்றை அமைப்பதற்கு பொதுமக்களும் அரசியல்வாதிகளும் பொது அமைப்புகளும் எதிர்ப்புகள் வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் மற்றுமொரு இலங்கையில் இவ்வாரம் செய்தி தொகுப்பின் ஊடாக சந்திப்போம். நன்றி.